கச்சான் வேணி இந்த
புடி கொழுக்கட்டை.
சத்துமாக்கு. அகல் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்லா சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இந்த கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து இப்போ வந்து சரியா 3 மணி. மழை வந்து பாருங்க இருட்டிடுது. வீட்டுக்கெல்லாம் லைட் போட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா இருட்டி கொண்டு வந்துடுது, இடி முழங்கி கொண்டு இருக்குது. மழை இந்த ஒரு அளவா சாதுவாக பெய்ய வலிக்கிட்டுது. நல்ல மழை ஒன்று பெருசாக வேற போய். ஏன்னா அவ்வளோக்கு இந்த இருட்டி இருக்கு. மேக மூட்டத்தை பாருங்க, அவ்வளோக்கு நல்ல இதாக இருட்டி இருக்குது. இப்போ வியல் மழை பெய்யுது, அம்மா ஏதாவது செய்து அவங்க ரசாத்துக்கு 4 மணிக்கு டியூஷன். அப்போ ஒருத்தரும் இல்லை கொண்டே விடுறதுக்கு. சாந்தன் வெளியில் போயிட்டார். அப்போ 4 மணிக்கு டியூஷனை வேற நாங்கள் கொண்டு போவே இல்லை. அது மழை பெய்யுது. இப்போ பின்னேரம் பண்ண தங்கள் சாப்பாடு ஏதாவது செய்தாண்டு இப்போ சத்துமா கிடக்குது. அப்புறம் கச்சான் பருத்தத்தை சொல்லி கேட்டவியல். அப்போ பக்கத்து கடையில் இருக்கோ தெரியா கச்சான் போய் பார்த்து கொண்டு வந்து கச்சானையும் பறுத்து சத்துமாவையும் குழைச்சி கொடுத்துட்டு ஒரு பிளேனையும் வச்சு குடிப்போம். இந்த நேரம் ஒரு எப்படியும் செய்து முடியும் ஒரு 4 4:30. அகல் மதிய சாப்பாட்டுலேருந்தே அம்மா சத்தமாக தான் வேணுமென்றே சொல்லிக்கினுக்கிறேன். இல்லை நான் மதிய சாப்பாடு வேணும் சாப்பிட்டுட்டு அப்புறம் பின்னேரம் செய்தாரண்டா. இப்போ தொடங்க மழை பெய்தன்னோடனே சரி சாப்பாடை தாங்க பசிக்குது பசிக்கொண்டு ரெண்டு பேரும் சொல்லிட்டேன். இப்போ இனி நம்ம வழியில் மழை பெய்யுது, கடைக்கு போய் தான் கச்சானெல்லாம் வேணி வந்துட்டு இன்னைக்கு செய்வோம். இப்போ வெளிப்பா இருக்கா நெஞ்ச சரியா உள்ளுக்குள்ளெல்லாம் நான் லைட் போட்டு தான் இருக்கிறேன். இதில் தான் சமைக்க போகிறேன். இதெல்லாம் இப்போ சமைக்கிறது அடுப்பு கேஸ் ஒன்றும் இல்லாதால மதியம் ஒரு கறியும் சோறும் தான் பிரச்சனை. ஏன்னா அடுப்பு எரியவே மாட்டுதான், காற்று அடிக்க அடிக்க எரியுது இல்லை. பின்ன அந்த நெருப்பு கிடக்கு பாருங்க. இப்படி இதை மூளை வச்சுட்டு கடைக்கு போய் வந்தேன்னு சொன்னால் அடுப்பு கொஞ்சம் மூளை வலிக்கிட்டு கொஞ்சம் தடிகளை வச்சுட்டு போவோம். கச்சான் வறுக்கிறதுக்கு என்ன மண் வேணும், மண் போய் எங்கே எடுக்கிறேன்னு தெரியல. அடுப்பு மூளோடு வச்சுட்டு போவோம். மூளடு கச்சான் வேணிந்தது கொஞ்சம் தான் மணிந்தேன். 250 கிராம் மணிந்தேன். நாங்கள் எனக்கா வேண்டாம்னு போட்டு 250 கிராம் கச்சான் மணிந்தேன்னா அடுப்பு புகஞ்சு கொண்டு இருக்குது. இதில் இது வந்து பால் புட்டு, களியல், ஆலங்காய் புட்டு அது செய்கிறோமா ரெண்டு மாவும் செய்து வச்சுக்கிறேன். இப்போ அதில் வந்து கொஞ்சம் புடிக்கொழுக்கட்டை செய்யப்படுறேன்.
இது வந்து பால் புட்டு கழிக்கின்ற மாவு வந்து இதில் வந்து நான் கொஞ்சம் பிடி கொழுக்கட்டை இதில் செய்ய போகிறேன். இதை அரைச்சி வச்சோம். மற்ற மாவு இல்லை, அது வந்து சத்து மாவு வந்து கொஞ்சம் குழச்சி அகல் இப்போ சத்து மாவு குழச்சே கொடுக்கணும். இது சத்து மாவு அரைச்சி வச்சுக்கிறேன். இதை கணக்காக குழைக்கக்கூடாது, நீங்கள் இப்போ வீணாக போயிடும். எல்லாத்தையும் போட்டு குழைப்போம். ரெண்டு மாவு எடுத்து வச்சாச்சு. கிடக்கட்டுக்கும் அதுக்கிடையில் கொஞ்சம் தேங்காய் துருவி கொண்டு வா. ஆமாம்,
தண்ணி வருதா எரியாது பக்கத்தில்.
எரியும் எரியும் எரிய வலிக்கிட்ட எரியும்.
இந்த கல்லுக்குள்ள தண்ணி வருது என்ன?
கச்சானை வறுத்து போட்டு கொழுக்கட்டை இதில் வைப்போம். என்ன இது அடுப்பு மூண்டுட்டு சட்டியை வைப்போம்.
ம்.
கொழுக்கட்டைக்கு சீனி போடுவோம். தேங்காயம் துருவி வந்துட்டு தேங்காய் பூ
கொடு கொடு இது போ.
புடி கொழுக்கட்டை. இது
மா கொழுக்கட்டை வந்து புடி கொழுக்கட்டை.
மாமியாரோட புடி கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை விளாட்டு.
இனிப்பா பார்ப்போம். சுடுதண்ணி விட்டு குழைப்போம். நாரை விட்டு தான் கை வைக்கலாம். இந்த புடி கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் சுடுதண்ணிக்குள்ள ஒரு கொஞ்சம் உப்பு போட்டுருக்கணும். சீனியெல்லாம் போடுறோம், ஆனால் கொஞ்சம் உப்பும் போட்டு விட்டால் தான் சுவை நல்லா இருக்கும்.
என்ன
பிடி கொழுக்கட்டை செய்தாச்சு. பிடி கொழுக்கட்டை செய்தாச்சுன்னா இன்னும் அவிக்கையில் கையால் பிடிச்சி எல்லாம் வச்சுட்டு இருக்கிறேன். நீங்கள் அடுத்த வந்து இந்த மாவை குழைப்போம். இது சத்துமா, இதுவும் கொஞ்சமாக தான் குழைச்சேன். அப்புறம் எல்லாம் ஒரேடியாக சாப்பிட இல்லாது. சுடுதண்ணி இருக்குது, இதை குழைப்போம்.
கொண்டு கொண்டு போ.
சத்துமாக்கு தேங்காய்ப்பூ, சீனி, இந்த சுடுதண்ணிலாம் குழைக்க வேணும். நல்லா கலந்தாச்சு. சுடுதண்ணி விட்டு குழைப்போம்.
இது குழைக்கிறது மட்டும்தானே?
ஓ, இதை குழைச்சி உருட்டி வச்சுட்டு கச்சானை வறுத்து போட்டு தான் கொழுக்கட்டையாக விற்கணும்.
இது அவிக்கணும். புட்டு பானையில் போட்டு
அடுத்ததான் தேத்தனி வைக்கணும்.
ஓ,
புட்டு பானையில் போட்டு இது அவிக்கணும்.
இது என்ன இப்படி குழைச்சி போட்டு உருட்டுறாங்க கொஞ்சமாக உருட்டி விட்டு.
ஓ, இது கஷ்டம். புட்டு பானையில் போட்டு அவிச்சு.
அது கஷ்டம் இல்லை, அடுப்பு எரிஞ்சா எல்லாம் சரி.
அடுப்பு இந்த
நான் கொஞ்சமாக வந்து நான் கணக்கா வேணி இருக்கிறது கொஞ்சம் 1/4 கிலோ இப்போதைக்குத்தானே. அடுப்பு தான் ஊதி ஊதி எரிக்கணும். சூடாயினோட வாங்க நான் பாரு. எல்லாத்துக்கும் ஆசை. நான் வறுக்கணும் தாங்கள் வறுக்கப்புறமாண்டு ஒவ்வொரு அசாதிதை வறுக்கப்புறம் மகள் எனக்கு இன்னொரு வேலையை தாங்குவாங்கன்னு நிற்கிறேன். அது நான் உங்களுக்கு ஒரு வேலையில நிற்க தெரியும். ஏன் ஊதிக்க விடுங்க. கச்சான் வறுத்து முடிஞ்சது. இறக்கி போட்டு நீ கொழுக்கட்டையை வைப்போம்.
ஓ.
கொழுக்கட்டை இப்போ கச்சான் பறக்கே இவ்வளோ நேரம் ஆயிட்டுது. இது அவிஞ்சிரும் டக்குன்னு. ஒரே தரமாக எடுத்து இறக்கி போடலாம். அகல் சாப்பிட்றதுக்கு காவல்ல இருக்குது, பசிக்குதா. இந்த பையன் கையில் கொழுக்கட்டை அவிஞ்சிட்டுது. பிளேண்டி ஆற்றி குடிக்க சரி.
மழையே விட்டுச்சு.
மழை இன்னொன்று எடுத்து வரப்போகுது. மழை திருப்பி
நான் டியூஷனுக்கு போயிடல அதான்.
அடுத்ததா.
மழை அகல்லாம் இவ்வளோ நேரம் வாய்க்கிற செய்து வந்தது. இப்போ தருவீங்க தருவீங்க சாப்பாடு அவரே சாப்பிட போதும். அது சத்து மாத்திரம் உடனே சாப்பிட்றேன். அது பிளேண்டியோட குட்டி கொழுக்கட்டையே சாப்பிட்டு பாருங்க. பெருசாக கடி கட்டு போச்சு. இதில் பெருசு சாப்பிட்டு நம்மண்டா இரவு சாப்பாடு ஒரு ஒன்றுமே சாப்பிட மாட்டேன். விளாந்தா இதோட நிப்பாட்டு போடு. நம்ம இப்போ நான் இதை இப்போ சாப்பிட கொடுத்துட்டு இரவு மீதியை வச்சு கொடுக்கலாம். இதே மாதிரி இருக்குது. மழை பெஞ்சா இப்படியே டக்குன்னு வந்துடும். சாப்பாடு மூடி மூடி வச்சுக்கணும். நிறைய வண்டி இல்லை, ஒன்று ரெண்டு இருக்கு. இது சாப்பிட்டு முடிச்சுட்டு இதை நம்ம ஒன்று ரெண்டு சாப்பிட்டுட்டு வச்சுட்டு கச்சானம் சாப்பிடுவோம். இப்போ கச்சானம் பிளேனையும் சாப்பிட்டு அப்புறம் இரவு இதை சாப்பிடுவோம். சரி உறவுகளே, இந்த காணொலியை இத்தோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு நல்ல காணொலியோட சந்திப்போம். நன்றி. சட்டு.